வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்த இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். வாழ்க்கைக்காக நீங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை. வாழ்க்கை தன் போக்கில் தானே நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டும் போதுமானது. இது நம்மளை மாதிரி பாமர மக்களுக்கு புரியாது. ஆனால் ஞானத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வார்த்தைக்கான உண்மையான அர்த்தம் புரியும். அது மாதிரி பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சாதிக்க துடிக்கிறவங்களுக்கும் இந்த வார்த்தை புரிய போகிறது கிடையாது. இந்த காதலுங்கிற வார்த்தை அவங்களுக்கு புரியாத ஒரு புதிர். பெரியவங்களுக்கோ முன்னோர்களுக்கோ சாதிக்கணும்னு துடிக்கக்கூடிய இளைஞர்களுக்கோ இந்த வார்த்தை என்னன்னே புரியாது. ஆனால் 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு தெரியும். அப்படிப்பட்ட காதலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த காதலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் வருமா? காதல்னா என்ன? இந்த காதலுக்கு எந்தெந்த பாவத்தை எந்தெந்த கிரகத்தை பார்க்கணும், எந்தெந்த கிரகங்கள் இணைவு தொடர்பு இருந்தால் ஒருத்தர் காதலிக்க செய்வாங்கிற விவரத்தை பார்க்கலாங்க. ஒரு காலத்தில் இந்த காதலை ரொம்ப புனிதமாக மதித்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, வீரம் செறிந்த இந்த மண்ணில் வீரர்களுக்கு இல்லாத தைரியம் இருந்தால் மட்டும்தான் காதலிக்க முடியும்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த காதல் செய்கிறவங்கள ஒரு காலத்தில் புனிதமாக மதித்தாங்க. இன்றைக்கி காதலும் காமமும் இரண்டரை கலந்து இருக்கிறதுனால இது இன்றைக்கி அசிங்கமாக பார்க்கப்படுது, புரியாத வார்த்தையாக பார்க்கப்படுது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகம் தேடப்பட்ட ஒரே வார்த்தை காதல்ங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும். love அப்படிங்கிற வார்த்தையை தவிர வேறு எதுவும் வராது. அப்படிப்பட்ட காதலை பொறுத்த வரைக்கும் புனிதமாக இல்லை அசிங்கமாங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கல. எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த காதல் வரும், இந்த காதலை பொறுத்த வரைக்கும் செய்கிறதுக்கு எந்தெந்த பாவம் எந்தெந்த கிரகங்கள் தொடர்பில் இருக்குங்கன்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். காதல் நிறைவேறுமா இல்லையாங்கிற விவரத்தை நீங்களே உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து கண்டுபிடிச்சிங்க. இந்த பதிவு யாருடைய மனசும் புண்படுத்துறதுக்கான பதிவு அல்ல. இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும்தான். ஏன்னா குழந்தைங்க படிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த காதல்ங்கிற விஷயத்தில் இறங்கி தன்னுடைய வாழ்க்கையை பால் பண்ணிக்கிற ஒரு காரணத்தினால பெற்றவங்களும் பெரியவங்களும் பெரும்பாலும் ஜாதக நோட்டை தூக்கிட்டு எங்கே போனாலுமே ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வி இந்த கேள்வியாக தான் இருக்கும். என் குழந்தை என்ன படிப்பான் என்ன படிப்பான்னு கேட்டுட்டு அந்த குழந்தை படித்து முடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாக இருப்பாங்களா, எந்த தவறான விஷயத்தில் இறங்க மாட்டாங்களான்னு தான் கேள்வி கேட்பாங்க. அப்போ அதன் உண்மையான அர்த்தம் என்னென்னா, காதலுக்கு இதில் இறங்கி தான் வாழ்க்கையை தோக்கடிச்சு தனக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்களான்னு தான் பெற்றவங்க பயப்படுறாங்க. அப்படிப்பட்ட அந்த காதலை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கிரகமைப்புகள் எந்தெந்த பாவ இணைவுகள் இருந்தால் காதலிப்பாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக உங்களோட பேரை சொல்ல வேண்டாம், ஊரை சொல்ல வேண்டாம், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இதெல்லாம் எழுதி எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கனாவே உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் தெளிவடைஞ்சிக்கலாம். உண்மையாலுமே மனதிலிருந்து தான் காதல் பிறக்கிறதுனால சந்திரனை கொண்டு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறங்குவாங்களா இறங்க மாட்டாங்களாங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெண்டாவது சுகம். இந்த காதல் எங்கே போய் முடியுது அப்படின்னா காமத்தில் போய் முடியுது. இந்த ரெண்டு கிரகங்கள் தான் உணர்ச்சிகளுக்கு வயப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அதனால தான் சந்திரனை முதன்மையாகவும் சுக்கிரன் காம களியாட்டத்தை கொடுக்கக்கூடியவர், உலகத்தில் இருக்கக்கூடிய தாம்பத்திய சுகம், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சுகத்தையும் கொடுக்குற ஒரே கிரகம் சுக்கிரன் தான். இந்த ரெண்டு கிரகங்களை ஒப்பிட்டு தான் எல்லா விஷயத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தில் காதலுக்கு பார்க்க முடியும். அப்போ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகம். உலகத்தில் நீங்கள் கார் வாங்குறீங்க, பைக் வாங்குறீங்க, அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணுறீங்க, பெரிய வீட்டை கட்டுறீங்க, இது எல்லாத்துக்கும் முதன்மையான காரணம் என்னென்னா சுக்கிரன் அவங்களோட ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் தான் அது மாதிரி விஷயங்களை செய்ய விடும், இல்லைன்னா விடாது. அப்போ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் காம சுகத்தை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இகபோக சுகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே நபர் சுக்கிரன் மட்டும்தான். அதுக்கடுத்து பாவம். ஒரு லக்னத்தை தொட்டு ஐந்தாம் பாவத்தை தான் மனம், எண்ணம், சிந்தனை, புக்தி, பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரே இடம் அந்த அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் ஒரு மனுஷனுடைய மனசு எப்பயுமே மகிழ்ச்சியாக ஆனந்த கூத்தாடும். இல்லைன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும், மன வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கும், துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கும், துயரத்தை தானாகவே வாங்கி அனுபவிக்கும். 11ஆம் இடம். 11ஆம் இடம் ஆசை. ஆசைக்கு அறிவு இருக்கான்னு சொல்லுவாங்க, காதலுக்கு கண் இருக்கான்னு அதனால சொன்னாங்க. ஆசையில் வரக்கூடிய காதல் வேறு, உணர்வுபூர்வமான அன்பில் வரக்கூடிய காதல் வேறு. ஒரு தாய் மகனை விரும்புகிறதும், மகன் தாயை விரும்புகிறதும், ஒரு அப்பா மகளை விரும்புகிறதும் இது ஒரு காதல் தான். இந்த காதலை பொறுத்த வரைக்கும் ஆசை சார்ந்த காதலாக இருக்காது, அன்பு சார்ந்த காதலாக இருக்கும். 11ஆம் பாவங்கிறது உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால உண்மையான காதலாக எடுத்துக்க முடியாது. அது உல்லாச சல்லாபத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால ஒரு மனிதனோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலிருந்து 3, 7, 11 கூடிய கிரகங்கள் தங்களுக்குள்ள தொடர்பு கொண்டா அவங்கள பொறுத்த வரைக்கும் காதலுங்கிற பேரில் காம களியாட்டத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த மூன்றாம் இடம்ங்கிறது வீரியம், ஏழாம் இடங்கிறது தாம்பத்திய சுகம், 11ஆம் இடங்கிறது மனசாட்சி இல்லாமல் உல்லாச சல்லாபத்தில் ஈடுபடக்கூடிய பாவம். ஒருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவத்தை விட 11ஆம் பாவம் ரொம்ப வலிமையாக இருந்தால் முதல் வாழ்க்கை துணை சிறப்பான மனைவியாக இருந்தாலும் கூட, ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கிளி போல மனைவி இருந்தாலும் குரங்கு போல ஒருத்தி எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பழமொழி தான் சொல்லுவாங்க. அப்போ முழுக்க முழுக்க 11ஆம் பாவம் ஒருத்தருக்கு ரொம்ப வலிமை அடைஞ்சது அப்படின்னா மனைவி இருந்தாலும் மறைமுகமான தொடர்பு நிச்சயமாக இருந்தே தீரும். ஏழாம் பாவம் தான் எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த ஏழாம் பாவம் தான் ஒரு ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆணை குறிக்கக்கூடிய பாவம். நல்லா பாருங்கள், ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஏழாம் இடம் எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக தான் வரும். செவ்வாய் ஒருத்தருடைய ஜாதகத்தில் வீரம், பராக்கிரமம், தைரியம் இது மாதிரி விஷயத்தை செவ்வாயை கொண்டு கணிக்கிறதுனால தான் செவ்வாயை ஆண் கிரகமாக சொல்லியிருக்கிறாங்க.
சுக்கிரன் அழகு, நளினம், கவர்ச்சி, மென்மை, காமம் இந்த மாதிரி விஷயத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரனை சொல்லியிருக்கனால தான் பெண்களுக்கு சுக்கிரனை ஒதுக்கி இருக்கிறாங்க. எந்த காலத்துலேயுமே வீரமும் அழகும் ஒன்றா இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதே மாதிரி புதன்னா அறிவு, குருன்னா ஞானம். எந்த ஒரு மிகச்சிறந்த மகானும் படித்து பட்டம் வாங்கி PhD முடித்து நான் ஞானத்தை அடைஞ்சேன்னு சொல்லவே மாட்டாங்க. அனுபவத்தில் வர்றது ஞானம், படிக்கிறதுனால வரக்கூடியது அறிவு. எப்பயுமே இந்த பகுத்தறிவுவாதிகளும் ஞானத்தை சேர்ந்தவங்களும் ஒன்றா இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையவே கிடையாது. அந்த இடத்துல சண்டை வெடிக்கும். சந்திரன் மனோகாரகன், சூரியன் தன்னம்பிக்கை நாயகன். சந்திரனை ஏன் மனோகாரகன் சொல்கிறோம்? மனதிலிருந்து தான் எண்ணங்கள் பிறந்து எண்ணங்களிலிருந்து படைப்புகள் உருவாகிறனால சந்திரனை மனோகாரகன்னு சொல்கிறோம். அதுக்கு நேர் எதிர்த்தன்மையாக பாருங்கள், சனி இருக்கிறாரு. பயம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம், துக்கத்தை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம். அதே மாதிரி சூரியன் தன்னம்பிக்கை நாயகன். இவர் வீரம் செறிஞ்ச ஒரு அருமையான ஒரு கிரகம். இவரை பொறுத்தவரை அதிகார கிரகம். அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல பாருங்க, அடிமை கிரகமாக இருக்கக்கூடிய சனி வரும். அப்போ எப்பயுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரசன் இருக்கணும்னா அங்கே அடிமை இருக்கணும். ஒருத்தன் வீரமாக இருக்கணும்னா அவனுக்கு அழகு தேவைப்படுது, ஆனால் மறைமுகமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் ஞானம் இருக்குன்னா எதிர்த்தன்மையாக இருக்கக்கூடிய பகுத்தறிவுங்கிற 4 பேர் இருக்கத்தான் செய்வாங்க. வீரமும் அழகும் எதிர்த்தன்மையாக இருக்கிறதுனால தான் ஒன்றை ஒன்று ஈர்க்குது. ஞானமும் அறிவும் எதிர்த்தன்மையாக இருக்கிறதுனால தான் ஒன்றை ஒன்று ஈர்க்குது. வெளிச்சமும் இருட்டும் எதிர்த்தன்மையாக இருக்கிறதுனால ஒன்றை ஒன்று ஈர்க்குது. நம்ம சின்ன வயசுலேயே காந்தவியல்னு ஒரு விஷயத்தை படிச்சிருப்போம். எதிர் எதிர் துருவ காந்தங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும்னு படிச்சிருப்போம். இந்த உலகமே ஒரு புரியாத புதிர். ஒரு ஆணை பற்றி இந்த காலகட்டம் வரைக்குமே ஒரு பெண் முழுசாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு பெண்ணை பற்றியும் ஒரு ஆண் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால தான் காதலே உருவாகுது. என்ன காரணம் அப்படின்னா, மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு மட்டுமே மதிப்பு ஜாஸ்தி. இந்த காதலுங்கிற விஷயம் ஒரு 15லிருந்து 28 வயசுக்குள்ளே வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆணை பற்றி முழுமையாக எந்த ஒரு பெண்ணுக்கு தெரியாது, பெண்ணை பற்றி முழுமையாக எந்த ஆணுக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எண்ணத்திலிருந்து புத்தியிலிருந்து அறிவு கொண்டு சிந்திப்பான். ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் மனம், எண்ணம், சிந்தனை கொண்டு இதயபூர்வமாக சிந்திப்பான். அப்போ பொறுத்த வரைக்கும் ஆண் அறிவால் சிந்திக்கிறனாலையும் பெண் உணர்ச்சியினால் சிந்திக்கிறனாலையும் எந்த காலத்துலையும் இரண்டு பேரும் ஒத்து போகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இது காதலுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ உண்மையாலுமே எதிர்த்தன்மையை தான் நம்ம ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரம்ப காலத்தில் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுற வரைக்குமே ஒத்ததிர்வான குணங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் எதிர்த்தன்மையோட சண்டை போட்டுக்கிட்டே வாழ்க்கை வாழ்வாங்க. என்ன காரணம்னா, இந்த உலகமே எதிர்த்தன்மையில தான் இயங்கிட்டு இருக்கிறதுனால எதிர்த்தன்மையாக இருக்கக்கூடிய மனிதர்களை மட்டுமே ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ விரும்பி கல்யாணம் பண்ணிக்க முடியுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பையன் அழகில்லாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவான், அழகாக இருக்கக்கூடிய பொண்ணு அழகில்லாத பையனை கல்யாணம் பண்ணுவாங்க. என்ன காரணம் உங்களுக்கு புரியாது. என்ன காரணம் அப்படின்னா, எதிர்த்தன்மை தான் இந்த உலகத்தில் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, எதிரும் புதிருமாக இருக்கிறதுனால உலகம் விரும்புறதுனால எல்லாமே எதிர்ப்பதமாக இந்த உலகமே இருந்துட்டு இருக்குதுங்க. ஜாதகத்தை முழுமையாக பாருங்கள். காலபுருஷ ராசிக்கு 2 7வது வீடு சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனால ரிஷபம் துலாம் வீட்டில் கிரகங்களிலிருந்து தசை நடத்தும் போது அந்த தசை நடத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பருவ வயதாக இருந்து 20லிருந்து 38 வயதுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக காதல் வரும். அந்த காதல் கைகூடுமா, இது காதல் தானா அல்லது காமமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு லக்னத்தை தொட்டு 5ஆம் இடம் 7ஆம் இட கிரகங்களை ஒப்பிட்டு பார்க்கணும். 5 7ஆம் வீட்டு அதிபதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்திருந்தாலோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை ஆயிருந்தாலோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாலோ, அல்லது ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்தில் இன்னொரு கிரகம் இருந்து இன்னொரு கிரகத்தோட நட்சத்திரத்தில் இன்னொரு கிரகம் மாறி மாறி அமர்ந்திருந்தாலோ, சார பரிவர்த்தனை ஆயிருந்தாலோ கண்டிப்பாக காதல்ங்கிறது நிச்சயமாக ஏற்படத்தான் செய்யும். இந்த காதல் கைகூடுமான்னு பார்க்கறதுக்கு சந்திரனை வச்சு பார்க்கணும். சந்திரன் தான் மனோகாரகன்னு சொல்லுவோம். அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் ஆசை, எண்ணம், கற்பனை, உணர்வு, அதிர்வு இது மூலியமாக உங்களுக்கு செயல் பாசிட்டிவாக நடக்கும், இல்லைன்னு நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பங்கம் இல்லாமல் பழுது இல்லாமல் பாவகிரகங்களாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேராமல் இருந்து, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷம் அடையாமல் இருந்து, சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் காதல்ங்கிறது பெற்றவங்களோட சம்மதத்தோட நல்லபடியாக நடக்கும், இல்லைன்னு நடக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. மேச லக்னத்திலிருந்து 12 லக்னங்களுக்கும் எந்தெந்த கிரகம் இணைஞ்சிருந்தால் காதல் வருங்கிறத பார்க்கலாங்க. முக்கியமாக மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 12 லக்னக்காரங்களில் யார் அதிகமாக காதல் வயப்படுவாங்க அப்படின்னு பார்க்கணுன்னா எல்லா லக்னக்காரங்களுக்கும் காதல் ஏற்படும், காதல் தோல்வியிலே முடியும். யாராவது சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு காதல் செய்கிறதுக்கு நேரம் இருக்காது. எப்படியா சம்பாதிச்சு பெரிய ஆளாகணும், கோடி கோடியாக பணத்தை சேர்த்துன்னு நினைக்கிறீங்க, அவங்க காதல் ஈடுபடக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் காதல் செய்கிறதுக்கும் ரசனை இருக்கணும், அதுக்கான அமைப்பு இருக்கணும், அதுக்கான கிரகங்கள் வலிமையாக இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் காதல்ங்கிற விஷயத்தில் ஈடுபட முடியும், வெற்றி அடைய முடியும். இல்லை அப்படின்னா அது வெறும் காமத்தில் மட்டுமே இருக்கும். காதல் வேறு, காமம் வேறு. இது ரெண்டையும் இப்போ ஜாதகத்தில் நான் ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு புரிய வைக்கிறேங்க. மேச லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த மேச லக்னத்தில் 5 குடையவன் சூரியன், 7 குடையவன் சுக்கிரன், இந்த 2 கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனையாக இருந்தாலோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சூரியன் சுக்கிரன் பக்கத்துலேயே ஒட்டிக்கிட்டு போகக்கூடிய கிரகம், ஆனால் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ ஏதோ ரூபத்தில் சார பரிவர்த்தனை இருந்தாலும் கூட கண்டிப்பாக அவங்கள பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் ஒட்டிக்கிட்டு இருந்தால் அஸ்தமன தோஷத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால காதலும் செய்வாங்க, பிரிஞ்சும் போயிடுவாங்க. அப்போ சூரியன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கு, காதல் பண்ணுவாங்க, எதிர்ப்பு, சண்டை, வம்பு, வழக்கு, பிரச்சனை அவங்களுக்குள்ளே ஏற்பட்டு பிரிஞ்சிடுவாங்க.
8ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் காதலுக்காக உயிரை கொடுக்குற வரைக்கும் போய் சங்கடத்தில் வலி வேதனையோடு பிரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ முழுக்க முழுக்க சூரியன் சுக்கிரன் மேச லக்னக்காரங்களுக்கு எங்கே இருந்தாலும் கூட சந்திரன் வலுவாக இருந்தால் பெற்றவங்களோட சம்மதத்தோட கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஆனால் அந்த சூரியன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்குது. அது காமம். 3, 7, 11 கூடிய பாவத்தை பொறுத்த வரைக்கும் காமத்தையும் வீரியத்தையும் கொடுக்கக்கூடிய உல்லாச சல்லாபத்தை கொடுக்கக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால அந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ பரிவர்த்தனை ஆயிருந்தாலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலோ அவங்கள பொறுத்த வரைக்கும் காதல்ங்கிற பேரில் நம்பி தன் வாழ்க்கை ஏமாறக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குதே தவிர காதல்ங்கிறது நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க. ஜாக்கிரதையாக இருங்க. ரிஷப லக்னத்துக்கு 5 கூடியவன் புதன், 7 கூடியவன் செவ்வாய். இந்த இரண்டு கிரகங்கள் எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் கூட எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு காதல் ஏற்படும். ரிஷபம் துலா வீட்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது அந்த காலகட்டத்தில் காதல் ஏற்படும். அந்த காதல் கை கூடுறதுக்கு சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். அல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் நீச்சமாகாமல் வலுவாக இருக்கணும். புதனை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல நீச்சமாக இருந்து சுக்கிரன் உச்சமாக வலுவாக அந்த இடத்துல சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை வரைக்கும் போய் பிரிவினை மட்டுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதல் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. மிதுன லக்கணத்துக்கு 5 குடையன் சுக்கிரன், 7 குடையவன் குரு. இந்த இரண்டு கிரகங்கள் எங்கே சேர்ந்திருந்தாலும் ரிஷபம் துலா வீட்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது கண்டிப்பாக காதல் ஏற்படத்தான் செய்யும். உங்களுக்கு அதே தான். சந்திரனை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருந்தால் காதல் கைகூடும், வலுவில்லைன்னா காதல் கை கூடக்கூடிய வாய்ப்பு இல்லை. கடகலக்கணத்திற்கு 5 குடைவன் செவ்வாய், 7 குடைவன் சனி. இந்த இரண்டு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவ கிரகங்களாக இருக்கிறனால பக்கத்தில் பக்கத்தில் டிகிரி வைஸாக ஜாஸ்தி சேர்ந்து இருக்கும் பொழுது முரண்பட்ட வழியில் காதல் ஏற்படும். சமுதாயத்துக்கு முரண்பாடான சமுதாயத்துக்கு ஒவ்வாத காதலை கொடுத்து அதனால் சங்கடத்தை வலிவேதனை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் கடகலக்கணத்தில் பிறந்தவங்க பல பேர் காதலில் இறங்கி தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. என்ன காரணம், இந்த சனி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவ கிரகமாக இருக்கிறதுனால பல பேர் காதல் விஷயத்தில் இறங்கி ஏமாந்தவங்க ஜாஸ்தி பேரை நீங்கள் பார்த்துருக்கலாம். சிம்ம லக்கணத்துக்கு 5 குடையவன் குரு, 7 குடையவன் சனி. இந்த இரண்டு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சேர்ந்தால் குரு சண்டால யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கனால சமுதாயத்துக்கு புறம்பான வயது வித்தியாசமான அல்லது உறவு முறைகள் மாறுபட்ட உறவு முறைகளை கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு சிம்ம லக்கணக்காரங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள மாறுபாடான எண்ணங்களால சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கும். காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட காதலிக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா ஆரம்பத்திலே சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை, பிரிவினை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஜாஸ்தி உண்டு. எல்லாத்துக்கும் மேலே இந்த குரு சனி பக்கத்தில் டிகிரி வைஸ் சேர்ந்திருந்தா காதல்ங்கிற பேரில் தன்னை இழந்து ஏமாந்து காமத்தில் தன்னுடைய வாழ்க்கை கெடுத்துக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறதே தவிர எந்த ரூபத்திலையும் காதல் கை கூடக்கூடிய வாய்ப்பு 100க்கு 70% வாய்ப்பு சிம்ம லக்னக்காரங்களுக்கு கிடையாது.
கன்னி லக்னத்துக்கு 5 குடையவன் சனி, 7 குடையவன் குரு. இந்த இரண்டு கிரகங்கள் எந்த இடத்துல சேர்ந்திருந்து ரிஷபம் துலாத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தும் போது கண்டிப்பாக காதலில் ஈடுபடுவீங்க. உங்கள் காதலை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்து பக்கத்தில் இருந்தால் டிகிரி வைஸாக சேர்ந்து இருக்கும் போது குரு சண்டால யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கனால கல்யாணத்துக்கு அப்புறம் கூட டைவர்ஸ் வரைக்கும் போக முடியக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த லக்னத்துக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துக்குடைய செவ்வாய் சேர்ந்திருந்தா அது காதல் கிடையாது, காம கலியாட்டத்தில் ஈடுபட்டு உங்களை பொறுத்த வரைக்கும் பிரிவினையில் போய் மிகப்பெரிய வலி வேதனையை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. எச்சரிக்கையாக இருங்க. துலா லக்னத்துக்கு 5 குடையவன் சனி, 7 குடையவன் செவ்வாய். சனி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவ கிரகமாக இருக்கிறனால துலா லக்னத்தில் பிறந்தவங்க பல பேரை பொறுத்த வரைக்கும் காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இறங்கி வலி வேதனை நிம்மதி திருப்தி எல்லாத்தையும் இழந்து வாழ்க்கையில் சங்கடத்தையும் வேதனையும் ஜாஸ்தி அனுபவிச்சுக்குவாங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் டிகிரி வைஸ் தள்ளி இருந்தால் மட்டுமே காதல் கை கூடக்கூடிய வாய்ப்பும், சந்திரன் வலுவாக இருந்தால் மட்டுமே தாய் தகப்பனோட சம்மதத்தோட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இல்லைன்னு நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அது மூன்று கூடிய குரு எங்கேயாவது சேர்ந்துருந்துச்சுன்னா அதை காதலை பொறுத்த வரைக்கும் காமங்கிற பேரில் திசை திருப்பி உங்களை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றி உங்கள்கிட்ட விலகி போகக்கூடிய வாய்ப்பு தான் உண்டே தவிர நிச்சயமாக கடைசி வரைக்கும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு கிடையவே கிடையாது. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 5 குடையவன் குரு, 7 குடையவன் சுக்கிரன். இந்த இரண்டு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சுபகிரகமாக இருக்கிறதுனால, எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால காதல் பண்ணுறவங்களா இருந்தால் சண்டை சச்சரவு வம்பு வழக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பிரிய மாட்டீங்க. ஏன்னா இரண்டு கிரகம் சுபகிரகமாக இருக்கிறனால. கல்யாணத்துக்கு அப்புறம் டைவர்ஸ் ஆனவங்க மீண்டும் சேர்ந்து வாழ்ந்தவங்களாம் இந்த லக்னத்தில் நாங்கள் பார்த்துருக்குறோம். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க 5 குடையவன் செவ்வாய், 7 குடையவன் புதன். இந்த இரண்டு கிரகங்கள் எங்கே சேர்ந்திருந்து ரிஷப துலா வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தசை நடத்தும் போது பருவ வயதாக இருந்தால் கண்டிப்பாக காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இறங்குவீங்க. சந்திரன் வலுவாக இருந்தால் தாய் தகப்பனோட சம்மதத்தோட கல்யாணம் நடக்கும். மூன்றாம் இடத்துக்குரிய சனி அந்த 5 7 கூடிய கிரகத்தோட செவ்வாய் புதனோட சேர்ந்திருந்தா அது காதல் கிடையாது, உல்லாச சல்லாபங்கிற பேரில் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல்ங்கிற பேரில் இழந்து ஏமாந்து நடுவீதியில் வந்து நிற்பீங்க. மகர லக்னக்காரங்களுக்கு 5 குடையவன் சுக்கிரன், 7 குடையவன் சந்திரன். இந்த இரண்டு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பெண் தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால கருமாவின் அடிப்படையில் பிறந்தவங்க மகர லக்னக்காரங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நபர்களை பொறுத்த வரைக்கும் காதல் தோல்வி ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் சந்திரன் ரெண்டு கிரகம் மென்மையான கிரகமாக இருக்கிறனால பயத்தினாலேயோ சந்தேகத்தினாலேயோ குழப்பத்தினாலேயோ ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலில் பிரிஞ்சிருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் இந்த மகர லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் கூட மூன்றாம் இடத்துக்குரிய குரு அந்த இடத்துல சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்பே செய்யாமல் வீண் பழியினால் சண்டை சச்சரவை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சிருவாங்க. கல்யாணம் பண்ணி நல்லபடியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தால் கூட 50 வயதுக்கு பிறகு டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சவங்களெல்லாம் மகர லக்னக்காரங்களை பார்த்துருக்குறோம், love பண்ணவங்களை மட்டும். கும்ப லக்னத்திற்கு 5 குடையவன் புதன், 7 குடையவன் சூரியன். இந்த 2 கிரகங்கள் வருடத்தில் பெரும்பகுதி நாட்கள் ஒன்றா சேர்ந்துருக்கிறனால உங்களுக்கு காதல் வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரத்தான் செய்யும். கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷபம் துலாம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தும் போது அது உங்களுக்கு பருவ வயதாக இருந்துச்சுன்னா, சந்திரன் வலுவோடு இருந்தால் உங்கள் காதலை பொறுத்த வரைக்கும் பெற்றவங்க சம்மதத்தோட கண்டிப்பாக நிறைவேறும். இல்லைன்னா காதலை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போய் பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்பு தான் ஜாஸ்தி. ஏன்னா இந்த லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் எப்பயும் ஒத்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கனால காதலுக்கு முன்னாடி நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் சண்டை சச்சரவில் போய் டைவர்ஸில் போய் முடிஞ்சு போயிடும். கும்பலக்கணக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். மீன லக்னத்துக்கு 5 கூடியவன் சந்திரன், 7 கூடியவன் புதன். இந்த 2 கிரகங்கள் எந்த இடத்துல சேர்ந்திருந்து ரிஷபம் துலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களோட திசை நடக்கும்போது அது உங்களுக்கு பருவ வயதாக இருந்தால் கண்டிப்பாக காதல் ஏற்படும். சந்திரன் வலுவோடு இருந்தால் பெற்றவங்க சம்மதத்தோட திருமணம் நடந்தே தீரும். இல்லைன்னா நடக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. எந்த லக்னமாக இருந்தாலும் 3, 7, 11 தொடர்பு நல்ல தொடர்பு அல்ல. அது உல்லாச சல்லாபங்கிற பேரில் காமத்துக்காக காதல் ஈடுபடுவீங்க. 7, 5 கூடிய கிரகங்கள் வலுவாக இருந்து 6, 8, 12 தொடர்பில் இல்லாமல் இருந்தால் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வலுவோடு இருந்தால் காதல் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க.